வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் எம்ஆர் மயோ. இன்றைக்கு நாங்கள் மீண்டும் ஈஸ்வரி ஆலயத்துக்கு வந்திருக்கிறோம். சிறப்பு சலுகைகளோட உங்களை சந்திக்கிறோம். முதல்ல வந்து பார்க்க போகிறோம், கொட்டன் சாரி வந்திருக்குது. அது ரெண்டு சாரி 15 ரூபாய்க்கு வந்திருக்குது. அதின் விவரங்களை வந்து நாங்கள் கடையா ஓனர்கிட்ட வந்து கேட்டுக்கொள்வோம்.
ஓ வணக்கம். நாங்கள் மீண்டும் உங்களுக்கு ஒரு வீடியோ தர ஒன்று இருக்கிறோம். நாங்கள் இப்போ சமரண்டபடியால் சில பேர் சிரோனுக்கு போவியல், பயணங்கள் போவியல், ஆக்களுக்கு கிஃப்ட் கொடுப்பியல். அப்போ அது சம்பந்தமாக நாங்கள் ஒரு விலை குறைஞ்ச பொருட்களை உங்களுக்கு தரலாம் என்று இருக்கிறோம். அதில் முதலாவதாக நாங்கள் சாரிகள் போட்டிருக்கோம், கொட்டன் சாரிகள். ஒரு சாரி நான் 10 ரூபா விற்று நான் இப்போ முதல் நான் உங்களுக்காக ரெண்டு சாரி 15 ரூபாய்க்கு உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கும். நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு அதை எடுத்து பெற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி பூனன் சாரியும் இருக்குது. அது இதில் நான் போடவில்லை, அது என்னட்ட ஏற்கனவே ஸ்டாக் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்றால் அதுவும் உங்களுக்கு ரெண்டு 15 ரூபாய்க்கு தரலாம். மேற்கொண்டு நாங்கள் அடுத்த இன்னும் ஒரு பொருள்களை நாங்கள் உங்களுக்கு இப்போ காட்டுகின்றோம்.
அதோட இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் கருத்த சாரி வந்திருக்குது. கூடிய அளவுக்கு துக்க தினங்களுக்கு கருத்த சாரி உடுக்கிறதுக்கு எல்லாரும் தேடி திருவீங்கள். கிடைக்கிறது வந்து மிக அருமையாக இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கருத்த சாரி ரெண்டு வகையில் இருக்குது. சாதாரணமான சாரி வந்து 10 யூரோக்கும், பூ டிசைனோட இருக்கிற சாரி வந்து 15 யூரோக்கும் வந்து உங்களுக்கு குறைஞ்ச விலையில கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். எங்கேயுமே நீங்கள் தேடி திரிய தேவையில்ல, கஷ்டப்பட தேவையில்லை. நேரடியாக வாங்க ஈஸ்வரி ஆலயத்துக்கு. அதுவும் எம்மாற்ற பேரை சொல்லிட்டு வாங்க, கட்டாயமாக உங்களுக்கு ஒரு சிறப்பு சலுகை கிடைக்கும். இப்போ அடுத்தா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெடிமேட் ப்ளவுஸ் வந்திருக்குது. அதுவும் ப்ரீ சைஸில் இருக்கிற ப்ளவுஸ் வந்து 15 யூரோக்கு உங்களுக்கு கிடைக்குது. எங்கேயுமே கிடைக்காத ஒரு விலைக்கு உங்களுக்கு கிடைக்குது. அதை விட இதில் பார்த்தீங்கன்னா நிறைய வகையான கலர்கள் இருக்குது. நாங்கள் இதில் ஒரு சில கலரை வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது நீல கலர்ல இருக்கு, ஃபுல்லாகவே ஒர்க்கோட இருக்குது. அதை விட உள்ளுக்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் தையல் வந்து அவுட்டு செய்யக்கூடிய மாதிரி இடம் விட்டுருக்குறாங்க. உங்களோட அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மாற்றி தைச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதால் நீங்கள் எல்லா சைஸில் இருக்கிற ஆட்களும் கண்டிப்பாக இதை வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா மயந்தா கலர்ல இருக்குது. அப்படி நீங்கள் விரும்பின எல்லா கலர்லையுமே எடுத்துக்கொள்ளலாம்.
எல்லா கலரும்.
அடுத்ததா இங்களை வந்து பார்த்திருந்தா பட்டு டொப் இருக்குது. இது சம்பந்தமான விளக்கத்தை நாங்கள் கேட்டுக்கொள்வோம்.
ஓ, இது என்னென்னா பட்டு டொப்பு உங்களுக்கு 3 பீஸ் இருக்குது. இதில் ஒரு டொப்பு, ஒரு ஷால், ஒரு பேண்ட். இது மூன்றும் 3 பீஸ், அப்படி 3 பீஸ் செட்டாக வரும். உங்களுக்கு இது விலையும் குறைவு. இது கிட்டத்தட்ட 35 ரூபாய்க்கு உங்களுக்கு தரலாம். ஏன்னா நாங்கள் இது தைச்சு பட்டியில் தைக்கிறதுக்கே நியாயமான காசு முடியும், உங்களுக்கு தெரியும். ஆனால் இது நான் தைச்செடுக்கிறேன். இதில் உங்களுக்கு எஸ்ஸில் இருந்து XXL வரைக்கும் இருக்குது. உங்களை விரும்பிய சைஸ் எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் இந்த 5 5 10 5 கலரில் இருக்குது. நீங்கள் 5 கலரில் நீங்கள் எந்த கலர் வேணுமென்றாலும் அதை நீங்கள் பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். வந்தீங்க என்றால் நீங்கள் பிறகு எடுக்கும் பட்சத்தில் பிறகு நாங்கள் ஏதாவது கதைச்சு கொள்ளலாம். எங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ஒரு சரிகளை செய்யலாம். இம்மாறு வீடியோ தான் எங்களுக்கு இப்போ எல்லாம் சப்போர்ட் பண்ணுது. அதே மாதிரி நீங்களும் உங்களுக்கும் அதை சப்போர்ட் பண்ணுவேன்னு நான் நினைக்கிறேன். பாருங்கள், ஈஸ்வரி ஆலயத்துக்கு நாங்கள் மீண்டும் சந்திப்போம். இந்த உங்களுக்கு வேணுமென்றால் நாங்கள் ஒன்றை காட்டுறோம், பாருங்கள். நல்லா அழகாக இருக்கும். நீங்கள் கோயில்களுக்கு போய்க்கலாம், போடலாம்.
இது டொப்பு இருக்கு உங்களுக்கு, டொப்பு இப்படி வரும், நல்ல வடிவாக இருக்கும் இது. இதுக்கு உங்களுக்கு பேண்ட்டும் வரும், ஷாலும் வரும், வடிவாக இருக்கும். இந்த ஷாலும் உங்களுக்கு நல்ல வடிவாக இருக்கும், குஞ்சத்தோடு வரும். இது நல்ல ஒரு குஞ்சத்தோடு வரும் உங்களுக்கு. நீங்கள் பார்க்கலாம், இப்படி இந்த இருக்கு, இப்படி வரும். உங்களுக்கு அழகாக இருக்கும். கோயிலுக்கு போய் ஒரு மங்களகரமாக இருக்கும். வாருங்கள் ஈஸ்வரி ஆலயத்துக்கு. ஈஸ்வரி ஆலயத்துக்கு போய் நல்ல தரிசனம் பண்ணலாம். உங்களுக்கு மற்ற கோயில் தரிசனம் போகிறதுக்கு இங்கே வாருங்கள், வந்து இதை பெற்றுக்கொள்ளுங்கள். நன்றி.